வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை நீக்கப்படும், வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்கிறது sri lanka அரசாங்கம். பொருளாதாரத்தில் பின்னடைவை சந்திக்க உள்ள இலங்கை ஆலோசனைகளை ஏற்க மறுக்கின்றது என்கிறார் ரணில். யாழ்ப்பாணத்திற்கான பயணம் மகிழ்ச்சியை தருகின்றது, பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் தெரிவிப்பு. இலங்கை பயணத்தை திடீரென இடைநிறுத்திய நடிகர் தவிர்க்க முடியாத காரணம் எனவும் அறிவிப்பு. india கூட்டணியிலிருந்து வெளியேறிய ஆம் ஆத்மி கெஜ்ரிவால் அறிவிப்பு.
இலங்கையில் புதிய அரசமைப்பு நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை நீக்கம் உள்ளிட்ட விடயங்களில் மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளின் பிரகாரம் உரிய நடவடிக்கை இடம்பெறும் என அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். குறிப்பாக சர்வஜன வாக்கெடுப்பில் மக்கள் அங்கீகரித்தால் புதிய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வரும் எனவும் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார்.
sri lanka ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தி வழங்கிய இருபத்தி இரண்டு உறுதிமொழிகளில் இதுவரை ஒன்றுதான் நிறைவேற்றப்பட்டுள்ளது என ஆய்வு நிறுவனம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் வழங்கிய வாக்குறுதிகளை இந்த அரசு நிறைவேற்றும் என நம்ப முடியுமா என ஊடகவியலாளர்களால் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதில் அளிக்கையிலேயே அமைச்சர் இவ்வாறு கூறினார். மக்களுக்கு பல உறுதிமொழிகளை வழங்கினோம் என குறிப்பிட்ட நலிந்த ஜெயதிஸ்ஸ அவற்றில் சிலவற்றை தேர்வு செய்து அதில் இத்தனைதான் நிறைவேற்றப்பட்டுள்ளது என கூறுவது அநீதியாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். வழங்கிய உறுதிமொழிகளை ஒப்பிட்டு அவற்றுள் நிறைவேற்றப்பட்டுள்ளவை எவை என்றே பார்க்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலக்கம் முக்கியமல்ல, எமது பயணம் எதை நோக்கி எவ்வாறு சென்று கொண்டிருக்கின்றதே முக்கியம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளின் பிரகாரம் செயற்பட்டு வருவதாக குறிப்பிட்ட நலிந்த ஜயதிஸ்ஸ உறுதிமொழிகளை மீறி பயணிப்போமானால் அதற்கு எதிராக மக்கள் குரல் கொடுப்பார்கள் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய அரசமைப்புக்குரிய நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றது எனவும் தேர்தல் முறைமை மாற்றம் உட்பட பல மாற்றங்கள் மக்களின் விருப்பத்தின் அடிப்படையில் இடம்பெறும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வஜன வாக்கெடுப்பில் மக்கள் அங்கீகரித்தால் புதிய அரசமைப்பு நடைமுறைக்கு வரும் என குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்காவிடமிருந்து வர்த்தக நிவாரணத்தை பெறுவதற்கு கடன் மறுசீரமைப்பு பேச்சுவார்த்தைகளை ஒரு உந்து சக்தியாக பயன்படுத்த வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe தெரிவித்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடனான கடன் மறுசீரமைப்புக்கு உதவிய நாடு என்ற வகையில் இலங்கைக்கு அமெரிக்கா பொறுப்பு கூற வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் இதனை தெரிவித்த அவர், இலங்கை தனது சர்வதேச இறையாண்மை பத்திரங்களை திருப்பிச் செலுத்த வேண்டும் என அமெரிக்கா விரும்புகின்றது எனவும், ஆனால் பொருளாதாரம் தொடர்ந்து நிலையற்றிருந்தால் அது சாத்தியப்படாது எனவும் எச்சரித்துள்ளார். இலங்கை சார்பில் ஐஎம்எஃப்க்கும் பத்திரக்காரர்களுக்கும் அமெரிக்காவை கடனை திருப்பிச் செலுத்த வேண்டியிருக்கும் என்றும் ரணில் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் மந்தமான மீட்சியை வியட்நாம் மற்றும் பங்களாதேஷுடன் ஒப்பிட்டு இலங்கை சிக்கி தவிக்கும் போது அந்த நாடுகள் முன்னேறி வருவதாக ரணில் கூறியுள்ளார். தற்போதைய அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்கினாலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது வர்த்தகம் மற்றும் உட்கட்டமைப்பு முயற்சிகள் தொடர்பான சீனா, ஜப்பான் மற்றும் இந்தியாவுடன் வலுவான உறவுகளை வலியுறுத்தியதுடன் ஆழமான பிராந்திய ஈடுபாட்டின் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தக போர் இலங்கையின் பொருளாதார எதிர்காலத்திற்கு பெரும் தாக்கங்களை ஏற்படுத்தும் என்றும் முன்னாள் ஜனாதிபதி Ranil Wickremesinghe குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கையின் விடிவுக்கான பயணத்தில் முன்வைத்த காலை ஒருபோதும் பின்வைக்க மாட்டேன் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். அத்தோடு அரசாங்க விவகாரங்களில் மகா சங்கத்தினரின் தொடர்ச்சியான வழிகாட்டல்களை எதிர்பார்ப்பதாகவும் தேசிய மத மற்றும் சமூக மேம்பாட்டுக்கான நடவடிக்கைகளை பின்வாங்காமல் செயற்படுத்துவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
மல்வத்து அஸ்கிரி உபய மகாவிகாரையின் அனுநாயக்க தேரர் உட்பட நிர்வாக சபை நாயக்க தேரர்களுடன் நேற்று கண்டியிலுள்ள ஜனாதிபதி மாளிகையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார இதனை குறிப்பிட்டுள்ளார். மல்வத்து அஸ்கிரி மகாநாயக்க தேரர்களின் அனுசாசனத்துக்கு அமைவாக மத, தேசிய மற்றும் சமூகம் சார்ந்த விசேட விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதே இந்த சந்திப்பின் நோக்கமாகும். பௌத்த சாசன விடயங்களில் எழுந்துள்ள பிரச்சினைகளை தீர்க்க பௌத்த விகாரை, தேவாலக சட்டம் போன்ற பல்வேறு சட்டங்களில் சரியான நேரத்தில் திருத்தங்களை கொண்டுவர வேண்டியதன் அவசியம் குறித்தும் மற்றும் பிக்குமார்களுக்கான கல்வி தொடர்பாகவும் மகா சங்கத்தினர் ஜனாதிபதியின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். தற்போதைய சவால்களை அடையாளம் கண்டு மத விழுமியங்கள் மற்றும் கலாசாரத்தை பாதுகாக்க அரசு முன்வந்து ஒரு வேலை திட்டத்தை வகுப்பதன் முக்கியத்துவம் மற்றும் பௌத்த சாசன பிரச்சினைகளுக்காகவும் பௌத்த சாசன முன்னேற்றத்திற்காகவும் அரசின் பங்களிப்பை பற்றி கலந்துரையாடுவதற்கு புத்த சாசன செயற்பாட்டு ஆலோசனை குழுவொன்றை நிறுவுவதன் முக்கியத்துவம் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்திற்கான பயணம் எப்போதும் மகிழ்ச்சியை தருவதாக பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் குறிப்பிட்டுள்ளார். யாழில் மருத்துவ மாணவர்களுக்கான பேருந்தொன்றை கொள்வனவு செய்வதற்காக நிதி தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் நாளைய தினம் இசை நிகழ்வை இடம்பெறவுள்ளது. இந்த இசை நிகழ்வில் பங்கேற்பதற்காக பிரபல பின்னணி பாடகர் ஸ்ரீனிவாஸ் உள்ளிட்டவர்கள் யாழ்ப்பாணத்தை இன்றைய தினம் சென்றடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் தான் ஸ்பெஷல் தானே. யாழ்ப்பாணத்துக்கு வரும்போது ஒரு தனியாக ஒரு ஒரு உணர்வு, ஒரு இமோஷன் வருது.
ரொம்பவே ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. இது என்னோடய ரெண்டாவது வாட்டி இது யாழ்ப்பாணத்துக்கு வர்றது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மானிப்பாயில் ஒரு நிகழ்ச்சிக்கு வந்தேன். இது ரெண்டாவது வாட்டி. அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன், பத்து வருஷத்துக்கு அப்புறம் வரேன். ஸோ ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கேன். ரொம்ப ரொம்ப அவரோட காத்துட்ருக்கேன் யாழ்ப்பாண மக்களை சந்திக்கிறதுல. எல்லாரையும் நல்லா பாட்டெல்லாம் பாடி நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒரு ஒரு ஹாப்பினஸோட சந்தோஷத்தோடு இருப்போம். இங்கப்பட்ட விஷயந்தான் நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு கான்சர்ட்டுக்கு எல்லோரும் வாங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக, காசுக்காக பண்ண வேண்டியது ப பண்ணியிருக்கிறது. இந்த கான்சர்ட் வந்து நல்ல காசுக்காக பண்ணுறோம். மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு பஸ்ஸு வாங்குறதுக்கு தான் இந்த கான்சர்ட் பண்ணுறோம்.
கொழும்பில் அமைந்துள்ள நட்சத்திர விருந்தக திறப்பு விழா நிகழ்வில் திரைப்பட நடிகர் ஷாருக்கான் கலந்து கொள்ளவிருந்த நிலையில் தற்போது அவரின் பயணம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்பாராத மற்றும் தவிர்க்க முடியாத தனிப்பட்ட காரணங்களால் விருந்தக திறப்பு விழாவில் கலந்து கொள்ளவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விருந்தக திறப்பு விழாவின் தொடக்க நாளில் பிரபல நடிகர் ஷாருக் கான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்வார் என்று முன்னர் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்க இருந்த ஷாருக் கான் தனது வருகை சாத்தியமாகாத நிலைமை குறித்து வருத்தம் தெரிவித்து இலங்கை மக்களுக்கும் நிகழ்வு ஏற்பாட்டாளர்களுக்கும் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளார். அவர் பங்கேற்கவில்லை என்றாலும் நிகழ்வு முன்னமைக்கப்பட்டபடியே நடைபெறும் என உள்ளூர் மற்றும் உலகளாவிய கலைஞர்கள் கலந்து கொள்ளும் சிறப்பு விழாவாகவே தொடரும் என ஏற்பாட்டாளர்கள் உறுதியளித்துள்ளனர்.
இலங்கை ரூபவாகினி கூட்டு தாபனத்திற்கு சொந்தமான பத்து லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை அரசியல் தேவைகளுக்கு பயன்படுத்தி ஊழலில் ஈடுபட்டமை தொடர்பில் கெஹலிய ரம்புக்வெலவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு எதிர்வரும் அக்டோபர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது.
இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சராக கெஹலிய ரபுக்வெல கடமையாற்றிய காலத்தில் இலங்கை ரூபவாஹினி கூட்டு தாபனத்திற்கு சொந்தமான பத்து லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்தி ஊழலில் ஈடுபட்டதாக கூறி கெஹலிய உள்ளிட்ட மூவருக்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு இன்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் அழைக்கப்பட்டிருந்த போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
Sri lanka வின் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன நீதிமன்றில் தாக்கல் செய்திருந்த முன்பிணை மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது.
கைது செய்யப்படுவதனை தடுக்கும் நோக்கில் ராஜித சட்டத்தரணி ஊடாக முன்பிணை மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த முன்பிணை மனுவை கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழு தன்னை கைது செய்வதனை தடுக்குமாறு கோரி இந்த முன்பிணை மனுவை ராஜித தாக்கல் செய்திருந்தார். மனுதாரர் சார்பான வாதங்களையும் லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவின் வாதங்களையும் கவனத்தில் கொண்டதன் பின்னர் கொழும்பு பிரதம நீதவான் லக்மாலி ஜெயதுங்க முன்பிணை மனுவை நிராகரித்துள்ளார்.
நுவரெலியா ஹட்டன் பிரதான நகரில் காலணி விற்பனை கடையொன்றில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த தீ விபத்து சம்பவம் இன்றைய தினம் ஏற்பட்டுள்ளது.
கடை மூடப்பட்டிருந்த நேரத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் டிக்கோயா நகராட்சி மன்ற தீயணைப்புத்துறை அதிகாரிகள் இணைந்து தீ பரவலை கட்டுப்படுத்தியுள்ளனர். தீ விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் விபத்தால் ஏற்பட்ட சேதம் இன்னும் மதிப்பிடப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. தீ விபத்துக்கான காரணம் தெரியவராத நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர்.
இந்தியா கூட்டணியிலிருந்து ஆம் ஆத்மி கட்சி வெளியேறுவதாக அந்த கட்சியின் தேசிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் பாஜகவை தோற்கடிக்க எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கியது. இந்த கூட்டணிக்கு காங்கிரஸ் தலைமையேற்றாலும் பாஜகவை வீழ்த்தியே தீர வேண்டும் என்பதற்காக ஆம் ஆத்மி கட்சி இந்தியா கூட்டணியில் இணைந்திருந்தது. இந்தியா கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்காக மட்டுமே அமைக்கப்பட்டது என அதிலுள்ள பெரும்பாலான கட்சிகள் தெரிவித்திருந்தன. இருந்த போதிலும் பாராளுமன்ற கூட்டம் போன்றவற்றில் ஒருமித்த எதிர்ப்பை தெரிவிக்க காங்கிரஸ் இந்தியா கூட்டணி என்ற பெயரில் தான் ஆலோசனைக் கூட்டம் நடத்தி வந்தது. இந்த நிலையில் தேசிய அளவில் இந்தியா கூட்டணியிலிருந்து ஆம் ஆத்மி கட்சி வெளியேறுவதாக அக்கட்சியின் தேசிய தலைமை ஒருங்கிணைப்பாளர் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கால்களில் வீக்கம் ஏற்பட்டதை அடுத்து அவருக்கு சமீபத்திய நரம்பு நோய் இருப்பது கண்டறியப்பட்டதாக வெள்ளை மாளிகை அறிவித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ட்ரம்ப் சமீபத்தில் கால்களில் ஏற்பட்ட வீக்கத்தை ஆராய சோதனைகளை மேற்கொண்டார். இந்த நிலை கால்களிலிருந்து இதயத்திற்கு இரத்தம் திரும்பாததால் ஏற்படுகின்றது. இது நரம்பு பற்றாக்குறையின் சிக்கல்களாக இருக்கலாம் என்றும் வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் தெரிவித்தார். மேலும் இதய செயலிழப்பு, சிறுநீரக பாதிப்பு ஆகிய நோய்க்கான அறிகுறிகள் எதுவும் காணப்படவில்லை என்றும் அவர் கூறினார். ஜனாதிபதி உடல் நலத்துடன் இருப்பதாகவும் எந்த கவலையும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறை நீக்கப்படும், வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்கிறது Sri Lanka அரசாங்கம். பொருளாதாரத்தில் பின்னடைவை சந்திக்க உள்ள இலங்கை ஆலோசனைகளை ஏற்க மறுக்கின்றது என்கிறார் ரணில். யாழ்ப்பாணத்திற்கான பயணம் மகிழ்ச்சியை தருகின்றது, பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் தெரிவிப்பு. இலங்கை பயணத்தை திடீரென இடைநிறுத்திய நடிகர், தவிர்க்க முடியாத காரணம் எனவும் அறிவிப்பு. இந்தியா கூட்டணியிலிருந்து வெளியேறிய ஆம் ஆத்மி, கெஜ்ரிவால் அறிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.